தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எந்நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் நன்மைகளுக்கும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவோம். கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லி அவரை துதிப்போமாக, அவரை ஸ்தோத்திரிப்போமாக, இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வருடம் முழுவதும் அப்பா நீர் எங்களை வலது பாரிசத்தில் காத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கண்மணி போல காத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஆதரவாக இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் நீதிக்கு தக்கதாக பதில் அளித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ நெருக்கத்தின் சூழலில் ஆண்டவரே நாங்கள் நடந்த பொழுதும் கர்த்தர் எங்களை உயிர்ப்பித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவனாக்கினதே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கால்கள் சறுக்கும் பொழுதும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கினதே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களை நடக்க பண்ணினீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ எதிரிட்டு காரியங்கள் ஆனாலும் அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படி செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு வழியாய் வந்ததை ஏழு வழியாய் ஓடி போகும்படியாய் பண்ணினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தீரே, வியாதியை எங்களிருந்து விலக்கினீரே, கடன் வாங்காதபடி காத்தீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆபத்து காலத்தில் எங்கள் செபத்தை கேட்டவரே, எங்கள் விண்ணப்பங்களை சத்தத்தை கேட்டவரே, எங்கள் கண்ணீரை கண்டவரே, எங்கள் கண்ணீரை துருத்தில் வைத்து ஆண்டவரே எங்களுக்கு நீதி செய்தவரே, எங்கள் நீதியை வெளிச்சத்தை போல நியாயத்தை பட்டப்பகல் போல ஆக்கினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பலன் தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நியமிக்கப்பட்ட காலத்துல யதார்த்தமா எங்களுக்கு நியாயம் செய்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ கண்ணீரின் பாதைகள், அவமானத்தின் பாதைகள், நிந்தையின் பாதைகள், வியாதியின் பாதைகள், போராட்டத்தின் பாதைகள் ஆண்டவரே, ஆனாலும் கர்த்தர் எங்களை தாங்கினீரே, நடத்தினீரே, கரம் பிடித்தீரே ஆண்டவரே, துணை நின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறினபடியாய் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றினவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ உறவின் மத்தியில் ஆண்டவரே சமாதான குறைவுகள் வரும்பொழுதும் ஆண்டவரே சமாதானத்தை சீர் பண்ணினவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றின தேவன் இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அதை நிறைவேற்றி கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. எங்களை பலப்படுத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருந்தால் மனுஷன் எங்களுக்கு என்ன செய்வான் என்று சொல்லி இந்த வருடம் முழுவதும் நீர் எங்க பட்சத்தில் இருந்தீரே, நீர் எங்களுக்காக வழக்காடினீரே, நீர் எங்களுக்காக துணை நின்றீரே, நீர் எங்களுக்காக யுத்தம் செய்தீரே அப்பா. நீர் எங்களுக்கு பாராட்டின நன்மைகள் ஆண்டவரே, அவைகள் வானத்தின் நட்சத்திரங்களை காட்டிலும் கடற்கரை மணலை காட்டிலும் அதிகமாயிருக்கிறது. எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் அப்பா. புதிய வருடத்தை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்வீராக, நீர் மகிமைப்படுவீராக. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.